நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே சிவாய நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கைய முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும் குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன் இந்த சோழிங் கேட்கறது ஒரு பிரசன்னம் என்ன நினச்சி வந்திருக்கிறீங்களோ என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ என்ன ஆசைகள் என்ன தேவைகளுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களோ இதை சொல்லக்கூடியது இந்த சோழி இது பேசும் இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷணப் பொருள் இந்த மகாலட்சுமி ஆகர்ஷப்படுற சோழி வந்து நாங்கள் வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம் இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம் வாங்க உங்கள் மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும் மேசத்துலேருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும்னு கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த பிரசன்ன ஜோதிடம் சொல்லக்கூடிய சோழி மூலியமா இந்த மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடங்கள் எப்படி இருக்கும் சொல்கிறேன் தான முனீஸ்வரம் முன்னின்று காப்பவனே சித்தான செய்தி சொல்லு சிறப்போட வாழவை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசி அன்பர்களுக்கு இந்த வாழ்க்கை நாட்கள் எப்படி அமையும் பொன்னான நாளாக அமையுமா யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தருணம் வருமா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பொதுவாகவே ரிஷபராசிகள் கேட்டாவே சுக்கரனுக்கு அதிபதியான ஒரு ராசியும்தான் மேன்மைப்படக்கூடிய ஒரு ராசி பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லாப சனில உங்களுக்கு வந்து வராது தொண்ணூறு பெர்சன்டேஜி யோகங்கள் தான் உங்களுக்கு நல்ல வேலை கால தாமதமாக நடக்க வேண்டிய திருமணங்கள் குழந்தை குட்டி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வாழ்க்கையில் பொன்னான நாட்களை ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வந்துருக்கிறதுனால இந்த வருடம் இந்த மாதம் உங்களுக்கு யோகந்தான் பொதுவாகவே சனி பரமாத்மா உங்க ராசியில வந்து மேன்மைப்படக்கூடிய ஒரு தன்மையான ஒரு அமைப்பையும் கொடுத்துருக்குறாரு நினச்சதெல்லாம் நடக்கப் போகுது பல இடையூறுகள் இன்னல்களில் அவமானங்கள் பற்று கிடந்த நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இனி வரும் நேரத்தில் இந்த மார்ச் மாசத்துக்கு மேல உங்கள் நேரம் பொன்னான ஒரு நேரமாக வரப்போகுது சின்ன உண்டு மகாலட்சுமி படத்தை வாங்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டு வந்தாலும் மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் போயிட்டு வெள்ளிக்கிழமனுக்கு சாமி கும்பிட்டு வந்தாலும் இல்லை ஞாயிற்றுக்கிழமையில ரெண்டு மூணு இல்லைனா சாந்தரமா சுக்கர பகவானுக்கு உகந்த ஒரு அமைப்பில் போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் உங்க வாழ்க்கையானது சிறந்து விளங்க போகுது இனி வரும் நேரங்கள் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு தான் ஏ பொன்னான நாள் அற்புதமா வாழ போறீங்க சுத்தம் பந்தத்தோட சுகத்தோட வாழ போறீங்க நல்ல ஒரு நேரம் இதுதான் பிரசன்னம் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கும் போது பறவைகள் சத்தம் இந்த நேரங்கள் உங்களுக்கு பொன்னான நாள் தான் நல்லா வரக்கூடிய ஒரு நேரங்கள் மாசங்காலங்கள் படித்தவனுக்கு படித்ததுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் இன்னும் பல சுபகாரியங்கள் தடப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதங்கள் கல்யாணம் காட்சிகள் நடந்து தெளிவாகக்கூடிய நேரங்காலங்கள் வருது குறை இல்லாம வாழ போறீங்க உங்க குலதெய்வத்தை போய் வேண்டிட்டு வாங்க உங்க முன்னோரை வழிபடுங்க இப்படி முறையான வழிபாடுகள் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மருடம் இந்த மாதம் மகத்தான செய்தி பல மாற்றங்கள் தரக்கூடிய அமைப்பு உண்டு கலைத்துறையில் பிரகாசிக்கணும் ஆசைப்படக்கூடியவங்க பெண்கள் இந்த ரீல்ஸு இன்ஸ்டாகிராமில் வரக்கூடியவங்கெல்லாம் பிரதிபலிக்க போறீங்க நாலு பேர் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வரப்போகுது ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டில் இருந்து அடுத்த வீட்டுக்கு பேச்சை போகிறாரு இரண்டாவது வீட்டுக்கு ராசிக்கு பேச்சு அவர்னால ரிஷபராசிக்கு குரு பலன் இருக்கு உங்கள் வேல்யூ உயரக்கூடிய ஒரு நேரம் வருது டைம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்க இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க வேண்டிய வடபழனி முருகன் கோவிலை போய் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையானது பொன்னான நாளாமையும் குறையில்லாமல் இருக்கணும் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையூறுகளும் இன்னல்கள் தான் தொந்தரவுல ஆச்சு தடைகள் உண்டு ஒரு பெண்ணால் வரும் ஆண்களுக்கு பெண்ணால வரும் பெண்களுக்கு ஆண்னால வரும் ஏன்னா சிறு வயசுலேயே நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அது நிற்காது ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதனால முடிஞ்ச அளவுக்கு தாய் தகப்பனுடைய ஒபீனியனில் அவங்களுடைய பேச்சை கேட்டு பண்ணிங்கன்னா தாய் யோகம் இதெல்லாம் வரக்கூடாது இல்லாமல் இருக்கிறதுக்கு சனி பகவான் நல்ல ஒரு யோகத்தில் இருக்காரு குரு பகவானும் நல்ல ஒரு நேரத்தில் வரக்கூடிய தருணனால இந்த வருஷம் கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும் அவங்கவுங்க முன்னோரை வழிபாடு பண்ணுங்க சிவாயம் நம்ம வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப் இது என்னுடைய பூஜை ரொம்ப சென்னை தாம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கெட்டிருக்கிறோம் காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்துல உட்காருவேன் இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு தாம்பரம் கார்லி ஹையர் செகண்டரி ஸ்கூல் எம்இஎஸ் ரோடு அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்ன்னு சொல்லுவாங்க அங்கே வந்து ஜோதிடர் கருப்புசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க நிறையா பேர் வருவாங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன் ஜோதிடங்க சோழி போட்டு சொல்லுவேன் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன் இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன் பரிகாரனா பயப்பட வேண்டாம் சின்ன வழி வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும் இங்க வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி ஓ ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்ட அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளாக இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்துன ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன் நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும் கடன் மெயின் அதுக்கு தான் நோய் அதுக்கு தான் பயம் சத்ரு எதிரி இன்னல் துன்பம் இடையூறல் பல சூனியங்களே இருக்கட்டும் இந்த ஒத்த எலும் சம்பளத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன் இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும் இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம் அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம் அப்படியே சப்பழிஞ்சு போகணும் கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம் வாங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க உங்க குறைகளை தீர்க்கறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன் குறையில்லாமல் இருக்கணும் தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ் முடிஞ்சளவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்தாலும் சரி நேரில் வந்தாலும் சரி சிவாய நம்ம oh mm -hmm.